வணக்கம் friends, welcome back to Shining Star channel. கடலை மிட்டாய் சாப்பிடுவதனால் உடலுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாரம்பரியமான இனிப்பு வகைகள் எல்லாமே ஆரோக்கியமானவை. உணவுக்கு பிறகு ஒரு துண்டு கடலை மிட்டாய் சாப்பிட்டால் போதும், செரிமானம் சிறப்பாகும் என்று சொல்லுவதுண்டு. இந்த கடலை மிட்டாய் இனிப்பு என்று ஒதுக்காமல் எடுத்தால் அளவற்ற நன்மைகளை பெறலாம். கடலை மிட்டாய் என்பது வேர்க்கடலை மற்றும் வெல்லம் ஆகிய இரண்டு பொருட்களின் கலவை. இவை இரண்டுமே அற்புதமான நன்மைகளை கொண்டவை. இதனோடு ஏலக்காயும் சேரும். கடலை மிட்டாய் ஆரோக்கியமான கொழுப்பு மற்றும் உயர்தர புரதம் நிறைந்த மூலமாகும். இது அதிக அளவு கலோரிகளை கொண்டிருக்கின்றன. மேலும் அவை பொதுவான ஒவ்வாமையாக இருக்கின்றன. பச்சை வேர்க்கடலையில் இருக்கும் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் அவை வறுக்கப்படும் போது கொல்லப்படுகின்றன. அதே நேரம் இதில் இருக்கும் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் இழப்பதை உற்பத்தி செய்ய பச்சை கடலையை வாங்கி வீட்டிலேயே வறுக்கலாம். வேர்க்கடலை கொழுப்பு மற்றும் கலோரிகளின் சிறந்த ஆதாரமாக இருந்தாலும் எடை அதிகரிப்புக்கு அது பலனளிக்காது. இது சிறந்த எடையை பராமரிக்கவும் உடல் பருமன் ஏற்படுவதை தடுக்கவும் உதவும். வெவ்வேறு சிற்றுண்டிகளுடன் ஒப்பிடும்போது உணவில் வேர்க்கடலையை சேர்ப்பது நீண்ட நேரம் திருப்தியாக உணர வைக்கும். இது கலோரிகளை எரிக்கக்கூடிய வேகத்தை அதிகரிக்கும். மோனோசாச்சுரேட்டட் கொழுப்புகள் மற்றும் புரதத்தின் அதிக உள்ளடக்கம் இதற்கு காரணமாக இருக்கலாம். இதில் இருக்கும் நார்ச்சத்து எடை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை குறைக்கிறது. இதில் காப்பர், மெக்னீசியம், நியாசின் மற்றும் ஆக்சிஜனேற்றம் போன்ற பல இதய ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்களை இது கொண்டிருப்பதால் இது நம் உடல் இரும்பு உறிஞ்சுதலுக்கு பங்களிக்கிறது. உடல் முழுவதும் ஆக்சிஜனை கொண்டு செல்ல தேவையான சிவப்பு இரத்த அணுக்களை உருவாக்குகிறது. இரத்த நாளங்கள், ஆரோக்கியமான எலும்புகள், நரம்புகள் மற்றும் நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை வலுப்படுத்த வேர்க்கடலை உதவுகிறது. உடலில் உள்ள போதுமான தாமிரம் இதய அபாயத்தை குறைக்கிறது. உடலில் ஏற்படும் 300க்கும் மேற்பட்ட நொதி எதிர்வினைகளில் மெக்னீசியம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது. மெக்னீசியம் குறைபாடு இதய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். கடலை மிட்டாயில் அடுத்து சேர்க்கப்படும் முக்கிய பொருள் வெல்லம். சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரையை காட்டிலும் வெல்லத்தில் அதிக ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இது சிறிய அளவிலான நுண்ணூட்டச்சத்துக்களை வழங்கும். வெல்லப்பாகு சேர்ப்பது மேலும் பல நன்மைகளை அளிக்கும். சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரையை விட வெல்லம் அதிக அளவு நன்மை பயக்கும். அதை அதிக அளவு உட்கொள்வது பாதுகாப்பானது இல்லை என்றாலும் சர்க்கரையுடன் ஒப்பிடும்போது இவை உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மையை செய்யும். அடுத்ததாக கடலை மிட்டாயில் சேர்க்கப்படக்கூடிய ஒரு பொருள் ஏலக்காய். இது சுவைக்காக மட்டுமல்ல, பாரம்பரிய மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது.
இதன் விதைகள் மற்றும் சாறுகள் குறிப்பிடத்தக்க மருத்துவ குணங்கள் கொண்டவை. பாக்டீரியாவை எதிர்த்து போராடக்கூடிய அத்தியாவசிய எண்ணெய்கள் இதில் உள்ளது. இது பூஞ்சை தொற்று மற்றும் உணவு விஷம் போன்ற வயிற்று பிரச்சனைகளை குணப்படுத்துவதற்கு பங்காற்றுகிறது. பாரம்பரிய மருத்துவத்தில் வாய் துர்நாற்றம் மற்றும் வாய்வழி குழிவுகள் போன்றவற்றிற்கு ஏலக்காய் சிகிச்சையாக பயன்படுத்தப்படுகிறது. இது செரிமான பிரச்சனைகளை எளிதாக்கும். மற்ற மசாலா பொருட்களுடன் ஏலக்காய் கலக்கும்போது வயிறு அசௌகரியம் மற்றும் குமட்டலை போக்க உதவும். வயிற்றுப்புண்ணை ஆற்றும் ஆற்றலும் இதற்கு உண்டு. செரிமான அமைப்பில் ஏலக்காய் மிகச் சிறந்தது. ஏலக்காய் சுவாசம் மற்றும் ஆக்சிஜன் ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. ஆஸ்துமா நோயாளிகளுக்கு ஏலக்காய் மிகவும் உதவியாக இருக்கும். இதில் இருக்கும் ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் டயூரிட்டிக் பண்புகள் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். ஏலக்காயில் இருக்கும் டயூரிட்டிக் பண்புகள் சிறுநீர் கழிப்பதை ஊக்குவிக்கிறது. உடலில் இருக்கும் தேவையற்ற தண்ணீரை வெளியேற்றுகிறது. நாள்பட்ட நோயின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. கடலை மிட்டாயில் சிறு அளவு ஏலக்காய் மட்டுமே சேர்க்கப்படுகிறது என்றாலும் வேர்க்கடலை, வெல்லம், ஏலக்காய் மூன்றுமே அற்புதமான குணங்களை கொண்டுள்ளது. தினமும் உணவுக்கு பிறகு ஒரு துண்டு கடலை மிட்டாய் சாப்பிட்டு வந்தாலே அஜீரண கோளாறுகள் இல்லாமல் பார்த்து கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கடலை மிட்டாய் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.